ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில் ஒரு பாம்பு தச்சு வேலை செய்கிற இடத்துக்குள்ளே நுழைஞ்சு அங்கே இருக்க பொருட்கள் மேலெல்லாம் ஊர்ந்து போயிட்டுருக்கு. அங்கே ஒரு ரம்பம் இருக்குது. அதோடைய ஷார்ப்பான பற்கள் வந்து பாம்பு மேலே பட்டு அதுக்கு காயம் ஏற்படுது. உடனே அந்த பாம்புக்கு ரொம்ப கோவமும் எரிச்சலும் வந்து மறுபடியும் அந்த ரம்பத்தை போய் கடிக்குது. அப்போது அந்த ரம்பத்துடைய ஷார்ப்பான பற்கள் பாம்புடைய வாயில பட்டு இன்னும் அதிகமாக ரத்தம் கொட்ட ஆரம்பிக்குது. அந்த பாம்புக்கு கோவமும் எரிச்சலும் இன்னும் அதிகமாகி அந்த ரம்பத்தை சுற்றி வளைச்சி இறுக்கி நொறுக்க ஸ்டார்ட் பண்ணுது. வலி அதிகமாகி ரத்தம் அதிகமாக கொட்டி உடல் முழுக்க பலவீனம் அடைஞ்சு தனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கோபத்தோட வெறியில கடைசியில் தன்னுடைய உடல் ரெண்டு துண்டாகி விழுந்து அது இறந்து போயிடுச்சு. ஸோ நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம இப்படி தாங்க கோவத்தில் எதை பேசுகிறோன்னே தெரியாமல் தேவையில்லாத வார்த்தைகளை வெளிப்படுத்திடுறோம். கோவத்தில் தடுமாறி நிதானம் இழந்து பதட்டம், மன அழுத்தம் இதெல்லாம் சிக்கிக்கிறோம். இந்த கோவத்தினாலேயே கடைசியில் மனசு, உடல், உறவு, வாழ்க்கைன்னு ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் இழந்துடுறோம். கோவம் நம்மளுடைய வாழ்க்கையவே அழிச்சிரும். So the moral of the story is தானத்தில் சிறந்த தானம் நிதானம்.